ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வீட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதினா இலையோட அற்புதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அடுப்பில் கொஞ்சமாக பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு நம்ம 5 அல்லது 10 புதினா இலையை நம்ம பிச்சு போட்டு நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து புதினா டீ வந்து தயாராகிடும். அதுக்கு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம இப்படி சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அஜீரணம், அதாவது செரிமான கோளாறு எதாக இருந்தாலும் சரியாகும். மூக்கடைப்பு பிரச்சனை இருந்தாலுமே சரியாகும். தலைவலி இருந்தாலுமே சரியாகும். அதே போல் எந்த விதமான சளி பிரச்சனை, காய்ச்சல் பிரச்சனை இருந்தாலுமே நல்லா குணமாகும். இந்த புதினா இலையை டெய்லியும் காலையில் ஒரு 2 இலை நம்ம பிச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நிறையவங்களுக்கு வாயில் வந்துட்டு துர்நாற்றம் அடிக்கும். அப்படி துர்நாற்றம் அடித்தாலுமே அந்த துர்நாற்ற பிரச்சனை வந்துட்டு குணமாகும். நம்ம வாயை வந்துட்டு நம்ம வாசமாக இருக்கும். அதே போல் நிறையவங்களுக்கு சிறுநீர் தொந்தரவு இருக்கும். அதாவது நிறையவங்களுக்கு யூரின் வராமல் அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் நம்ம இந்த புதினா தண்ணி, அதாவது நம்ம புதினாவை ஊற வச்ச தண்ணி, டீ போட்டு குடிக்கிறது ஊற வச்ச தண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம இந்த சிறுநீர் பிரச்சனை வந்துட்டு நல்ல குணமாகும். யூரின் வந்துட்டு நல்லா ஃப்ரீயாக போகும். இந்த புதினா இலையை நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு நம்ம கொஞ்சமாக கொதிக்க வச்சு அதை ஆறுனோடனே தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா தலைவலியும் குணமாகும். இந்த புதினா எண்ணெயை நான் போன ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற உங்களுக்கு அற்புதமான வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்கள பார்த்து பயனடையட்டும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இது போன்ற ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். பாய்.